இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வாழ்க்கைன்னா கஷ்டம் மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் இஷ்டமும் வேணும்ல. அந்த இஷ்டத்தை அள்ளித்தர்றவர் தான் நம்ம சுக்கிர பகவான். ஜோதிடத்துல இவரை போககாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனுஷன் அனுபவிக்கிற எல்லா சுகபோகங்களுக்கும் இவர் தான் அத்தாரிட்டி. நம்ம ராசி கட்டத்துல கிரகங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றது தான் பெயர்ச்சி. இதுல மத்த கிரகங்களை விட சுக்கிர பெயர்ச்சிக்கு ஒரு தனி மவுசு உண்டு. ஏன்னா இவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது நம்ம லைஃப் ஸ்டைலே மாற வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் அப்படின்னாலே அழகு, அன்பு, ஆடம்பரம், இது மூணும் தான் மெயின். ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருந்தா அவங்க பார்க்க அழகா இருப்பாங்க, 4 பேர் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க. அந்த ஒரு வசீகரம் அவங்க முகத்துல தானாவே வந்துடும். சினிமா, பாட்டு, டான்ஸ்ன்னு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சுக்கிரன் தான் உயிர் நாடி. அவர் பெயர்ச்சியாகி நல்ல இடத்துக்கு வரும்போது தான் பல பேருக்கு பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். ஓவர் நைட்ல ஸ்டார் ஆகுறாங்கன்னா அங்க சுக்கிரனோட ஆசி இருக்குன்னு அர்த்தம். முக்கியமா சொல்லணும்னா நம்ம பாக்கெட்ல இருக்கிற காசுக்கு சுக்கிரன் தான் பொறுப்பு. ஆனா இது உழைச்சு வர்ற காசு இல்ல, லக் மூலமா வர்றது. திடீர்னு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறது, விலை உயர்ந்த கார் வாங்குறது, பெரிய பங்களா கட்டுறது, இதெல்லாம் சுக்கிரனோட வேலை. அப்புறம் காதல், கல்யாணம்னு வந்துட்டா சுக்கிரனை மீறி எதுவுமே நடக்காது. எனக்கு ஏன் இன்னும் அமையல அப்படின்னு கேட்கறவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி தான் ஒரு நல்ல விடையை தரும். அவர் மனசு வச்சாதான் மனசுக்கு பிடிச்ச துணை கிடைக்கும். நம்ம வீட்ல இருக்கிற பொண்ணுங்க, மனைவி, இவங்க எல்லாரும் சுக்கிரனோட அம்சம்தான். ஒரு வீட்ல பெண்கள் சந்தோஷமா இருந்தாலே அங்க சுக்கிரன் பலமா இருக்காருன்னு அர்த்தம். சுக்கிர பெயர்ச்சி காலத்துல பெண்களுக்கு நகை நட்டு வாங்குற யோகம் அதிகமா இருக்கும். சாப்பாடு விஷயத்துல கூட சுக்கிரன் கைவரிசை பாட்டுவாரு. நல்ல ருசியான சாப்பாடு, கண்ட கண்ட ஹோட்டல்ல போய் வெரைட்டியா சாப்பிடுறது, இதெல்லாம் சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தாதான் நடக்கும். இல்லைன்னா வெறும் பழைய சோறு தான் மிஞ்சும். சில கிரகங்கள் பெயர்ச்சியாகும்போது ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்னு பயப்படுவோம். ஆனா சுக்கிரன் அப்படி கிடையாது. அவர் ஒரு சுப கிரகம். கெடுதல் செஞ்சா கூட அதுல ஒரு சின்ன லாபத்தை வச்சுதான் செய்வார். அதனால சுக்கிர பெயர்ச்சியை எல்லாரும் ஆசையா வரவேற்பாங்க. நம்ம போடுற ட்ரெஸ்ஸு, யூஸ் பண்ற சென்ட்டு, கையில இருக்கிற வாட்ச்னு எல்லாத்துலயும் ஒரு ராயல் லுக் வேணும்னா சுக்கிரன் அருள் வேணும். அவர் பெயர்ச்சியாகும்போது நம்மளை இன்னும் கொஞ்சம் மெருகேத்தி விட்டுடுவாரு. வியாபாரம் பண்றவங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். குறிப்பா ஜவுளி கடை, நகை கடை, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்லா கட்ட போற நேரம் இதுதான்னு சொல்லலாம். கஸ்டமர்ஸ் தானா தேடி வருவாங்க. ஆனா ஒரு விஷயம், சுக்கிரன் நல்ல இடத்துல இல்லைன்னா கொஞ்சம் ஆடம்பர செலவு அதிகமாகும். கையில காசு நிக்காது, தேவையில்லாத ஆசைகள் வரும். அதனால பெயர்ச்சி நடக்கும்போது நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி ஒவ்வொரு மாதிரி பலன்களை தரும். ஒருத்தருக்கு ராஜா யோகத்தை தரும், இன்னொருத்தருக்கு சின்ன சின்ன செலவுகளை வைக்கும். ஆனா மொத்தத்துல இது ஒரு ஜாலியான பீரியட் தான். இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியால உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுது, நீங்க அதிர்ஷ்டசாலியா இல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. வாங்க, உங்க ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விரிவா பார்ப்போம்.
அன்பான மகர ராசி நேயர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய இதமான வணக்கங்கள். உழைப்பையே மூலதனமா வச்சிருக்கிற உத்தமர்கள் நீங்க. உங்க ராசிநாதன் சனி பகவான். அவருக்கு ரொம்பவே பிடிச்ச நண்பர் யாருன்னு கேட்டா அது சுக்கிரன்தான். இப்போ பிப்ரவரி 6, 2026 அன்னைக்கு நடக்க போற சுக்கிர பெயர்ச்சி உங்க நண்பர் உங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு உன்னதமான நிகழ்வு. பொதுவாவே மகர ராசிக்கு சுக்கிரன் தான் யோகாதிபதி. அதாவது உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் இவர்தான் பொறுப்பு. இந்த தடவை சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்துல சஞ்சரிக்க போறார், அல்லது வலுவடைய போறாருன்னு வச்சுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் டைம். முதல்ல பணவரவை பத்தி சொன்னா நீங்க திக்கு முக்காட போறீங்க. அந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். ரொம்ப நாளா வராம இழுத்தடிச்ச பாக்கி தொகைகள் எல்லாம் இப்ப வசூலாகும். கையில காசு இல்லேன்னு கவலைப்பட்ட நிலைமை மாறி எதை வாங்கலாம்னு யோசிக்கிற அளவுக்கு நிலைமை உயரும். உங்க பேச்சுல ஒரு தனி காந்த சக்தி உண்டாகும். வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதால நீங்க பேசினாலே அது தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கும். உங்க பேச்ச கேட்கவே 4 பேர் கூடுவாங்க. பிரச்சனைக்குரிய இடத்துல நீங்க போய் பேசினா அங்க சமாதானமாகிடும். அந்த அளவுக்கு உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடும். குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் காணாம போயிடும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்ல எப்பவும் சிரிப்பு சத்தம் கேட்கும். பிரிஞ்சிருந்த சொந்தங்கள் ஒன்னு சேருவாங்க. கண்ணுல ஒரு பிரகாசம் தெரியும். முகத்துல ஒரு தனி கலை வரும், தேஜஸ். இத்தனை நாளா இருந்த சோர்வு நீங்கி ரொம்பவே உற்சாகமா காணப்படுவீங்க. அழகு சாதன பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உங்களை நீங்களே அழகுபடுத்திக்கிறதுல நேரம் செலவிடுவீங்க. சாப்பாட்டு விஷயத்துல உங்களுக்கு ஒரு ராஜயோகம் காத்துட்டு இருக்கு. விதவிதமா ருசி ருசியா சாப்பிடுற வாய்ப்பு கிடைக்கும். அடிக்கடி குடும்பத்தோட ஹோட்டலுக்கு போறது, விருந்து விசேஷங்கள்ல கலந்துக்கிறதுன்னு நாக்குக்கு கொண்டாட்டம்தான். வேலைக்கு போறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்க மேலதிகாரிகள் உங்க பேச்ச கேட்பாங்க. உங்க திறமைக்கு ஏத்த அங்கீகாரம் கிடைக்கும். சம்பள உயர்வு அல்லது பதவி உயர்வு பத்தின நல்ல செய்தி வந்து சேரும். ஆபீஸ்ல உங்க கை ஓங்கி இருக்கும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் அமோகமா இருக்கும். கல்லாப்பெட்டி நிரம்பி வழியும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்க போட்டி கடைக்காரங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்க வளர்ச்சி இருக்கும். புது முதலீடுகள் செய்யறதுக்கு இது நல்ல நேரம்.
பெண்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா சுக்கிரன் ஆபரணங்களுக்கு அதிபதி. நீங்க ஆசைப்பட்ட தங்க நகையோ வைரமோ வாங்குற யோகம் இப்ப கூடி வந்திருக்கு. புடவை, ஃபேன்சி ஐட்டம்ஸ்னு வாங்கி குவிப்பீங்க. கணவர்கிட்ட நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க. குறிப்பா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பாட்டு போட்டின்னு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கலந்துக்கிட்டா பரிசு நிச்சயம். படிப்புல இருந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்பா மாறுவீங்க. ஷேர் மார்க்கெட், ஃபைனான்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் பண்றவங்களுக்கு வட்டி வருமானம் உயரும். அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கான வழிகள் பிறக்கும். கலைத்துறையினருக்கு இது ஒரு வசந்த காலம். மகர ராசிக்காரங்க நிறைய பேர் சினிமா, நாடகம்னு கலைத்துறையில இருப்பீங்க. உங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். உங்க நடிப்புக்கோ பேச்சுக்கோ பெரிய பாராட்டு கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்களுக்கு நல்ல வரனமையும். குறிப்பா உங்க பேச்சு அழகுல மயங்கி பொண்ணு கொடுக்க முன் வருவாங்க. காதல் விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். காதலிக்கும் நபரோட வீட்ல சம்மதம் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குற யோகம் இருக்கு. பழைய வண்டியை வித்துட்டு புதுசு வாங்குவீங்க. கார் வாங்கணும்னு கனவு கண்டவங்களுக்கு அது இப்போ நனவாகும். டிராவல் பண்றது உங்களுக்கு பிடிச்ச விஷயமா மாறும். ஆரோக்கியத்துல சின்ன சின்ன அக்கறை தேவை. குறிப்பா பல்வலி, கண் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரலாம். கண்ணாடிய மாத்த வேண்டிய சூழல் வரலாம். இனிப்பு அதிகமா சாப்பிடாம பாத்துக்கோங்க. ஏன்னா சுக்கிரன் இனிப்பு பிரியர். எதிரிகள்னு யாராவது இருந்தா அவங்க உங்க பேச்சு கேட்டு சரணடைஞ்சிருவாங்க. நீங்க அன்பாலேயே எதிரிகளை வெல்லுவீங்க. கோர்ட் கேஸ் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா திரும்பும். அரசாங்க வழியே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடை நீங்கும். அரசியல்வாதிகளுக்கு மேடை பேச்சு மூலமா நல்ல பேர் கிடைக்கும். செல்வாக்கு உயரும். வீடு மனை வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சா அதுல வெற்றி கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு கமிஷன் தொகை பெருசா கிடைக்கும். சொந்த வீடு கட்டுறதுக்கான ஆரம்பகட்ட வேலைகளை தொடங்கலாம். நண்பர்கள் வட்டம் விரியும். பணக்கார நண்பர்களோட பழக்கம் ஏற்படும். அவங்க மூலமா உங்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவுல நீங்க போடுற போஸ்டுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் வரலாம். எல்லாம் நல்லா நடக்குதே, அப்புறம் பாத்துக்கலான்னு அசால்ட்டா இருக்காதீங்க. மகர ராசிக்காரங்கனாதே உழைப்பு தான். அந்த உழைப்பை மட்டும் விட்டுடாதீங்க. தூரத்துல இருக்கிற சொந்தக்காரங்க மூலமா நல்ல செய்தி வரும். வெளிநாட்டுல இருந்து பணம் வர வாய்ப்பு இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கு ஆர்டர்ஸ் குவியும். ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கும். ஆனா அதுவும் கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கும். பெரிய கோவில்களுக்கு போறது, அங்க நெய் தீபம் ஏத்துறதுன்னு மனசுக்கு பிடிச்சதை செய்வீங்க. குலதெய்வ வழிபாடு மறக்காம பண்ணுங்க. சேமிப்பு உயரும். இத்தனை நாளா செலவு பண்ணி திணறிட்டு இருந்த நீங்க இப்ப பேங்க்ல டெபாசிட் பண்ற அளவுக்கு உயர்வீங்க. எதிர்காலத்துக்காக சேமிக்கிற புத்தி வரும். உங்க ராசிக்கு யோகாதிபதியான சுக்கிரன் தரப்போற இந்த நன்மைகளை தக்க வைக்க சில சின்ன பரிகாரங்களை சொல்றேன். வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயார வழிபடுறது ரொம்ப விசேஷம். வீட்ல நெய் தீபம் ஏத்தி கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெள்ளை நிற ஆடை உடுத்துறது அதிர்ஷ்டத்தை தரும். சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், வளையல் கொடுக்கலாம்.
மொச்சப்பயிறு சுண்டல் செஞ்சு சாமி கும்பிட்டு மத்தவங்களுக்கு கொடுங்க. இது சுக்கிர பகவான குளிர் வச்சு உங்களுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை தரும். அதே போல சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயரை வழிபடுறது உங்க ராசிநாதனான சனி பகவானுக்கும் பிடிக்கும். இது உங்க வெற்றியை உறுதி செய்யும். மகர ராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில ஒளியேத்த போற ஒரு திருவிழா. உங்க உழைப்பும் சுக்கிரனோட அருளும் சேரும்போது நீங்க தொட்டதெல்லாம் துலங்கும். நம்பிக்கையோட இருங்க. இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.